ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ப்ரௌனிக்கு எப்படி ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜிக்கு சொல்லியிருக்கேன். இதே நீங்கள் 1 கேஜி பண்ணுறதா இருந்துச்சுன்னா அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. கால் கிலோவுக்கு அப்படியே வந்து பாதியே குறைச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜிக்கு நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத நாங்கள் எழுதியிருக்கேன். மெஷர்மெண்ட்டோடு தான் எழுதியிருக்கேன், நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட் போடுவோம் அப்படின்ட்டு. இதில் பார்ச்மெண்ட் பேப்பரும் எலக்ட்ரிசிட்டியும் நான் வந்து எக்ஸஸாக சேர்த்துருக்கேன். நம்ம அதுக்கு பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணோம்ல, அது ப்ளஸ் நம்ம வந்து ஓடிஜியில் வைக்கிற எலக்ட்ரிசிட்டி வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மைதா போட்டிருக்கேன். மைதா வந்து 90 கிராம் போட்டிருக்கேன். மைதா 90 கிராம் வந்து எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நாகா மைதா தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போவுமே நான் நாகா மைதா தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இதுதான். நல்லா வந்து இதில் டெக்ஸ்சர் சூப்பராக இருக்கும். நம்ம கேக் பண்ணுறதாகட்டும் இல்லை ப்ரௌனி எதுவாக இருந்தாலும் நாகா மைதா வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதில் நம்ம எப்படி வந்து ப்ரைஸ் வந்து 90 கிராமுக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து பேக் சைடு வந்து திருப்பிக்கோங்க. இதில் வந்து இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா பெர் கிராம் எவ்வளோங்கிறது அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ பெர் கிராம் ரேட் எவ்வளோனா 0.09ங்கிறது தான் பெர் கிராம். நான் 92 ரூபாய்க்கு இதில் ரேட் வந்து போட்டிருக்கு. இதை வந்து நம்ம 90 ருபீஸ்க்கு வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் கொடுப்பாங்க. ஆனால் வந்து 0.09ங்கிறது இதோட பெர் கிராம் ரேட்டு. இதை வந்து எப்படி நம்ம வந்து 90 கிராமுக்கு கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு மொபைல் எடுத்திருக்கேன். அதில் வந்து கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பெர் கிராம் ரேட் நம்ம என்ன பார்த்தோம், 0.09 பார்த்தோமா. இன்ட்டு நம்ம வந்து எவ்வளோ கிராம் யூஸ் பண்ணுறோம், ஹாஃப் கேஜிக்கு 90 கிராம் மைதா வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போ அதை போட்டுக்கோங்க. 90 கிராம்ங்கிறது அப்படியே போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா நமக்கு 90 கிராம் மைதாவுடைய எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். 8.1 கிடச்சிருக்கு. நம்ம வந்து இதை ரவுண்ட் பண்ணி 8ன்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கலாம். அப்போது 90 கிராம் மைதாவுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 8 ரூபா. இப்போ நான் இங்கே மைதாவுடைய ரேட் நான் மென்ஷன் பண்ணிடுறேன், 8 ருபீஸ். அடுத்ததாக கொக்கோ பவுடர் பாருங்கள். கொக்கோ பவுடர் வந்து நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுவோம், 10 கிராம் யூஸ் பண்ணுவோம். நான் கொக்கோ பவுடர் வந்து எழுதியிருக்கேன். கொக்கோ பவுடர் நம்ம எப்படி மென்ஷன் பண்ணலான்னா, 10 கிராம் வந்து நம்ம கொக்கோ பவுடர் வந்து ஹாஃப் கேஜி ப்ரௌனிக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். வாங்குற கொக்கோ பவுடர் ரேட் பார்த்தீங்கன்னா 100 கிராம் 100 ருபீஸ்க்கு நான் வந்து வாங்குகிறேன். ஸோ அப்போ எனக்கு எவ்வளோ ஆகும், கொக்கோ பவுடர் 10 கிராம் ரேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு 10 ருபீஸ் ஆகும். ஸோ நான் அதையும் வந்து எழுதிட்டேன். இப்போ நான் அதே எழுதிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் காம்பவுண்டு 140 கிராம் வந்து நம்ம வந்து எடுப்போம். அதை எப்படி ரேட் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த 2M chocolate தான் வந்து யூஸ் பண்ணேன். இதுலேயும் சேம் அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட்லேயே நமக்கு ரேட் பக்கத்துலேயே நமக்கு பெர் கிராம் ரேட் என்ன அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் ரேட் பாருங்கள், 0.44 வந்து பெர் கிராம் ரேட்டு. இதை வந்து நம்ம 140 கிராம் 0.44 இன்ட்டு 140 கிராம் போட்டிங்கன்னா இதோட ஆக்சுவல் ரேட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், நான் வந்து 140 கிராம் போட்டு ரேட் வந்து 0.44ங்கிறது 2M chocolate நம்ம பார்த்தோமா பெர் கிராம் ரேட்டு, அதே நான் மென்ஷன் பண்ணி போடுறப்போ எனக்கு 61.6 கிடைக்கிது. இதை நான் ரவுண்ட் அப் பண்ணி 62 ருபீஸ்ன்னு எழுதிக்கிறேன். பட்டர் பார்த்தீங்கன்னா நான் மில்கி மிஸ்ட் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து ப்ரைஸிங் வந்து பார்க்கலாம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 0.71 கிராம் போட்டிருக்கு பட்ரு. நம்ம வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுவோம் ப்ரௌனிக்கு? 80 கிராம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதையும் நம்ம மெஷர் பண்ணி என்ன ரேட்டு வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி நான் இங்கே வந்து எழுதிக்கிறேன். பாருங்கள், 0.71 இன்ட்டு 80 கிராம் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அது போட்டிருக்கேன். ரேட் பார்த்தீங்கன்னா எனக்கு 56.8 வருது. ரவுண்ட் அப் பண்ணி 57 ரேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து சுகரு, ப்ரௌன் சுகர் ரெண்டுமே வந்து சேம் மெத்தடு தான். அதேமாதிரி நம்ம வந்து மென்ஷன் பண்ணி பார்த்து எழுதிக்கலாம். எல்லா இடத்துலையுமே வந்து இதேமாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து ரேட் போட்டு நம்ம எத்தனை கிராம் யூஸ் பண்ணியிருக்கோமோ அதை இன்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட் கிடச்சிரும். ஸோ நான் எல்லாமே வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எக்கு வந்து ஒரு எக்குடைய ரேட் வந்து 5 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு நான் 10 ருபீஸ் அப்படின்னு போட்டுக்கிறேன். பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து நான் வந்து ஆடி எக்கோ பேக் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனுடைய ப்ரைஸ் வந்து நான் ஒரு ஜஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 ருபீஸ்ன்னு போட்டுக்கிறேன். எலக்ட்ரிசிட்டி வந்து நான் 20 ருபீஸ் போட்டுக்கிறேன். இப்போ ஹாஃப் கேஜிக்கு நான் எலக்ட்ரிசிட்டி வந்து 20 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். எலக்ட்ரிசிட்டியில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து கமர்ஷியல் பவர் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம 20 ருபீஸ் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து நம்ம வந்து வீட்டு கரண்ட்லாம் இருக்குல்ல, அதுக்கு யூஸ் பண்ணுற அமௌண்ட் தான் வந்து நான் போட்டிருக்கேன். இதே நீங்கள் கமர்ஷியல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் வந்து அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு டோட்டல் ரேட் என்னங்கிறத காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே நான் வந்து ரேட்டு வந்து செக் பண்ணி எல்லாமே எழுதிட்டேன். 183 வந்து எனக்கு ஃபைனல் அமௌண்ட் கிடச்சிருக்கு. இதில் வந்து மேன் பவர் சார்ஜ்னு சொல்லிட்டு நம்ம 50 ருபீஸ் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த அமௌண்ட் இதில் ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மேன் பவர் சார்ஜ் அப்படிங்கிறது நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க இல்லையா, அதற்குண்டான சார்ஜ் தான் இது. ப்ளஸ் இதில் வந்து வாட்டர் வேஸ்டேஜும் இதில் ஆட் ஆகிடும். ஏன்னா நம்ம வெஷல் வாஷிங்காக வாட்டர் தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த சார்ஜுமே இதில் நான் ஆட் பண்ணி தான் 50 ருபீஸுங்கிறத நான் ரவுண்ட் அப் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு கூடவா வேணாலும் நீங்கள் ஏற்றி போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம். ஸோ டோட்டலாக ஹாஃப் கேஜியுடைய ப்ரௌனியோட ரேட் பார்த்தீங்கன்னா 183 + 50 = 233 ருபீஸ் வந்து எனக்கு ஃபைனலாக கிடைக்கிது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி ப்ரௌனியோட ரேட் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதில் கால் கேஜி ப்ரௌனியோட ரேட் வந்து நான் என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா 250 கிராம் வந்து கிளாசிக் ப்ரௌனி நான் வந்து 200 ருபீஸு வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இதே போல் தான் நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான மார்ஜினுமே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ 250 கிராம் 200 ருபீஸ்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ 500 கிராம் நான் எவ்வளோக்கு கொடுப்பேன்? 400 ருபீஸ்க்கு நான் கொடுப்பேன். பட் நான் வந்து அதுலேயும் 50 லெஸ் பண்ணி ஹாஃப் கேஜி பார்த்தீங்கன்னா நான் வந்து 350க்கு தான் நான் வந்து கொடுக்குறேன். கிளாசிக் ப்ரௌனி ரேட் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ நான் 350க்கு கொடுக்குறேன் அப்படின்னா இதில் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கை நான் கொடுக்குறேன். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு மட்டும் 50 ருபீஸ் வந்து நம்மளுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேங்களா? இப்போ 50 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருது அப்படின்னா 233 வந்து இதில் ஆக்சுவல் ப்ரைஸு ப்ளஸ் வந்து 50 ருபீஸ் ஆட் பண்ணிடுவேன்னா எனக்குடைய இதில் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 283 ருபீஸ் வரும். நான் வந்து 350க்கு கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு 70 ருபீஸ் கிட்ட மார்ஜின் வரும். இதில் நம்ம மேன் பவர்னு போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ இதுவுமே நம்ம மார்ஜின் உண்டான அமௌண்ட் மாதிரியே நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் கிட்ட நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். எதுலனா ஹாஃப் கேஜி ப்ரௌனிக்கு நான் சொல்கிறேன். இப்போது 250 கிராம் ப்ரௌனியோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு கொடுக்குறேன் இல்லையா, ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஸோ இதையே நம்ம ப்ரைஸை வந்து அப்படியே வந்து பாதியாக குறைச்சி போட்டுக்க வேண்டியதான். டிவைட் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் கிலோட ப்ரௌனியோட ரேட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். 233 டிவைடட் பை 2 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் கிடைக்குதோ வித்து வந்து 50 ருபீஸு ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஆட் பண்ண போக எவ்வளோ ப்ரைஸ் வருதோ நான் 200 ருபீஸ்க்கு நான் கொடுக்குறேன். எனக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு 50 ருபீஸ் டு 60 ருபீஸ் எனக்கு நான் ப்ராஃபிட்டில் தான் நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக் ப்ரௌனிக்கு உண்டான ரேட் தான் நான் சொல்லியிருக்கேன். இதுலேயே லாவா ப்ரௌனி வந்து ரேட் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ட்ரிபிள் சாக்லேட்டு, டபுள் சாக்லேட்டு, நட்டெல்லாம் இது எல்லாமே வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் இதுதான் வந்து பேஸு. நம்ம வந்து இப்படி தான் வந்து ப்ரைஸ் வந்து கால்குலேட் பண்ணி எடுக்கணும். இதே கேக்குக்காக இருந்தாலும் சரி தானே. இப்போ நீங்கள் மெயின் கேக்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குமே இப்படி தான் வந்து ப்ரைஸ் வந்து கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ட்ரிபிள் சாக்லேட்டு, லாவா ப்ரௌனி அப்படிலாம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கிராம் போடுறீங்க சாக்லேட்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் எவ்வளோ கிராம் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அது எத்தனை கிராம் வருது, அதுக்கு எப்படி ப்ரைஸ் வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஒரு ப்ரௌனிக்கும் ரேட் தகுந்த மாதிரி. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் கொஸ்டினும் கேட்டிருந்தீங்க, ப்ரௌனி வந்து நீங்கள் எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு தான் இந்த ஒரு டீட்டெயில் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கும் வந்து தனியாக வீடியோ மேக் பண்ணியும் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஓடிஜி பற்றி நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்லேயே ஆகட்டும் இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து சில சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கும் ப்ரௌனிஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.